தம்பி சீமா கண்ணன், மாநில இளைஞர் பாசறை. என் உறவுகள் அனைவரும் எங்கள் முன்னாடி அடிக்கடி வைக்கிற கேள்வி இதுதான். நாம் தமிழர் விவசாய சின்னம் முடக்கப்பட்டுருச்சே, விவசாய சின்னத்தை நீங்கள் மீட்டு எடுத்துருவீங்களா? அண்ணன் சீமான் இதற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறாங்க. தொடர்ச்சியாக முயற்சிகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். ஒன்றே ஒன்றை என் உறவுகளுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நாம் நாம் தமிழர் இயக்கமாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது பத்து பேர் மட்டும்தான் கருப்பு சட்டை போட்டு சுற்றி கொண்டிருந்தோம். அந்த கருப்பு சட்டை காலத்திலேயே காங்கிரஸையும் இந்த பாரத மண்ணை ஆண்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதாவையும் அன்றைய தேசிய கட்சிகளையும் தமிழக நிலப்பரப்பை ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளையும் கதறடித்து வீட்டில் அமர்த்தியவர்கள் நாம். நமக்கு எந்த சின்ன வேணாலும் கொடுத்தாலும் வெல்வோங்கிற துணிவும் தைரியமும் நம்மகிட்ட இருக்குது. அதை அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு ஊட்டியிருக்காங்க. ஒன்றே ஒன்றை நான் உங்களிடம் ஆள் மனதில் ஒரு கேள்வியை எழுப்பி பாருங்க. இதே கர்நாடக மண்ணில் இன்று விவசாயி சின்னம் எங்களுடையது, விவசாயிக்கு ஆதரவாளர்கள் நாங்கள் என்று ரெட்டி ஒரு வழக்கு போட்டிருக்காரு. ஒன்றே ஒன்றை நான் கேட்கிறேன், இவர்கள் ஜந்தர் மந்தரில் விவசாயிகள் டெல்லியில் அரை நிர்வாணமாக படுத்து உருண்ட பொழுது எங்க போனாங்க? அவர்கள் கடுங்குளிரிலும் மழையிலும் படுத்து கிடந்து அத்தனை நாள் ஒரு இரண்டாண்டு காலமாக மோடி அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது விவசாயிகளுக்காக ஒரு போராட்ட குரலை இந்த இயக்கம் எழுப்பி இருக்குதா? இப்பொழுது மட்டும் தேர்தல் வந்தால் எங்கிருந்து புதுசு புதுசாக கிளம்பி வரீங்க? ஒன்றே ஒன்றே தேர்தல் ஆணையத்திடமும் மாண்புமிகு நீதியரசருக்கும் நாம் தமிழரின் இளைய பிள்ளைகள் வைக்கிறோம். தேர்தல் நேரத்தில் மட்டும் புதிதாக உரு உருவாகிற புதுவா புதிதாக உருவாகி வீண் குழப்பங்களை ஏற்படுத்துகிற இது போன்ற கட்சிகள் நீங்க முதல்ல தடை செய்யுங்க. இது போன்ற ஓட்டி பொறுக்கி அரசியல்வாதிகளை இந்த நிலத்திலிருந்து தடை செய்யுங்க. ஜனநாயக இந்தியா கட்டாயம் வளரும். இவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க? எந்த மக்கள் போராட்டத்தில் வந்து நின்றுருக்காங்க? கர்நாடகம் தமிழர் மண்ணுக்காக வேணாம், ஆந்திர மண்ணுக்காக வேண்டாம், இந்திய நிலப்பரப்புக்காக வேண்டாம், அவர் உருவாகியுள்ள அந்த கர்நாடக மண்ணின் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து நின்றுருக்காங்களா? கர்நாடக மக்களின் வாழ்வுரிமைக்காக வந்து நின்றுருக்காங்களா? இவர்களை ஒரு கட்சியாக நீங்கள் அங்கீகரிக்கிறாங்க அங்கீகரிக்கிறீங்களா? இவங்களுக்கு எதுக்கு சின்ன விவசாய சின்னத்தை வச்சு என்ன செய்ய போறாங்க? நாம் தமிழர் பிள்ளைகள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் கட்டாயம் வெல்லுவோம். நீங்க செருப்பை கொடுங்க, விளக்கமாற கொடுங்க, தலை முடியை கூட கொடுங்க, கட்டாயம் நாங்கள் தான் வெல்ல போறோம். நீங்கள் எங்க எங்கள் அண்ணன்மார்கள் வீடுகளில் நடத்திய என்ஐஏ ரெய்டிலிருந்தும் தற்பொழுது எங்கள் விவசாய சின்னத்தை பார்த்தும் பயப்படுவதிலிருந்தே தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. ஆரிய திராவிட கூட்டம் வீழ்ந்து நாம் தமிழர் என்கிற தமிழ் தேசிய அரசியல் இந்த நிலத்தில் பிறந்து விட்டது. தமிழக சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் நாம் தமிழர் பிள்ளைகள் விரைவில் செல்ல போகிறார்கள் என்கிற அறிகுறியை காட்டுது. இவ்வளவுதான்
இப்ப இது வந்து அரசியல் நோக்கம்தான்றீங்களா?
உண்மையான அரசியல் நோக்கம் தானா? உண்மையான அரசியல் நோக்கம் தானங்க ஐயா. நன்றாக சிந்தித்து பாருங்க. இந்த இத்தனை நாள் கர்நாடகா மண்ணில் பிரச்சனை நடந்தது. கர்நாடகாவிலிருந்து நாம் தண்ணீர் கேட்டு போராடி கொண்டிருந்தோம். அப்பொழுது நம்ம எதிர்த்து அவர்கள் போராடி இருந்தால் கூட நாம் சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
அதே போல விவசாயிகள் இன்னைக்கு நேற்று வரைக்கும் கூட போராடிட்டு இருக்காங்க டெல்லியில. அந்த விவசாயிகளுக்காக ஒற்றை அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் அவங்க விட்டது கிடையாது. அவங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்காங்களா? அந்த விவசாயிகளை விரட்டி அடிக்க விரட்டி அடிக்கிறதுக்கு சைரன் என்கிற அந்த மிகப்பெரிய ஒலிபெருக்கியை அந்த ஆயுதத்தை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அது அந்த விவசாயிகளின் காது செவித்திறனை வந்து முழு முழுவதாக அழித்திரும். அப்பேற்பட்ட ஒரு பேராயுதத்தை அங்கே கொண்டு வந்து வைத்திருந்த பொழுது நாம் தான் கதறினோமே தவிர இது போன்ற அமைப்புகள் என்னைக்காவது கதறி இருக்காங்களா? இவர்கள் தேர்தல் காலத்தில் மட்டும் எப்படி உருவெடுக்கிறாங்க? இத்தனை நாள் இவர்கள் அங்கீகாரம் பெற்றார்களா? என்ன ஏது? ஒரு சின்ன பதிவு எண்ணை வைத்துக்கொண்டு இவர்கள் செய்கிற அழிச்சாட்டியத்தை தேர்தல் ஆணையம் ஏற்குதா? இது போன்ற உதிரி கட்சிகளை தேர்தல் ஆணையம் ஏற்குதா? அதுதான் எங்களுடைய கேள்வி. மாண்புமிகு நீதி அரசருக்கு நாங்கள் வைக்கிற கே கேள்வி இதுதான். இங்கே உள்ள இந்த மிச்ச சொ சொச்ச மன்னர்கள் செய்கிற மன்னர்களிடம் நாங்கள் நீதி கேட்க வந்த வந்தவர்கள் அல்ல. நீதி தேவதையின் தூணாக நிற்கிற நீதி அரசர்களிடம் நாங்கள் இந்த கேள்வியை வைக்கிறோம். இது போன்ற கட்சிகளை நீங்கள் தடை செய்யுங்க. இது போன்ற இயக்கங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வருடமாவது பொதுமக் எது எந்த இயக்கம் ஆரம்பித்தாலும் சரி, எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஐந்து வருடம் மக்கள் பணி. அவர்களுக்கு மக்களுடைய போராட்ட களங்களிலும் ம மக்களுடைய நலனிலும் எத்தனை போராட்டங்கள் செஞ்சிருக்காங்க. இந்திய தேசிய ஒற்றுமைக்காக அவர்கள் எத்தனை நன்மைகள் செஞ்சிருக்காங்க, அவர்கள் செய்த பணிகள் என்ன, இதையெல்லாம் பார்த்துட்டு முதல்ல பதிவெண்ணு கொடுங்க. எடுத்த எடுப்பில் வரவனுக்கு பூரா பதிவெண்ணு கொடுத்துட்டு இருக்கிற சின்னத்தெல்லாம் கொலப்பலாட்டம் பண்ணி தேர்தலில் ஒரு வியூகத்தை வகுக்கிறோம். வியூ இது என்ன வியூகம்? இது வியூகமே கிடையாது.
இல்லை, இப்ப சின்னம் முடக்கப்பட்டிருக்கனால ஆஹ், தம்பி தங்கைகள் அவங்களுக்கெல்லாம் வந்து மன சோர்வு, இந்த மாதிரி சோர்வா இருக்காங்களா, ஏற்பட்டிருக்கா?
இதுதான் எல்லா எல்லாருடைய கேள்வி. கிடையாது. நாம் தமிழர் பிள்ளைகள் மிகுந்த சிரிப்போடு மகிழ்ச்சியோடு இருக்கோம். சரி, போன தடவை விவசாய சின்னத்தை கொண்டு கொடுத்தாங்க, அதை எப்படியோ கொண்டு போய் சேர்த்துட்டோம். நீ அடுத்து என்ன கொடுப்பாங்க, எப்படி வரைகிறது, அதை பற்றி தான் சிந்திப்பாங்களே தவிர நாம் தமிழர் பிள்ளைகள் எந்த காலத்திலும் சோர்ந்து போகிற பிள்ளைகள் அல்ல. எங்களை சோர்வடையும் பிள்ளைகளாக சீமான் அண்ணன் வளர்த்ததும் கிடையாது.
இல்லை, இத்தனை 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 வருட காலங்கள் நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்களா இந்த சின்னத்தை?
அது கொஞ்சம் ஒரு வேதனையாக தாங்க இருக்கும் எங்களிடமிருந்து பறிக்கும் பொழுது. அதாவது ஒரு உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா, ஒரு மாணவன் கஷ்டப்பட்டு எழுதிய அந்த தேர்வு தாளை திருடி கொண்டு தன்னுடைய தான் மதிப்பெண் பெற்றதாக ஒருத்தன் காட்டினானா எவ்வளோ வலி வரும். நான் விடிய விடிய உட்காந்து பாடம் படித்து, விடிய விடிய எங்கள் அம்மா தேநீர் வச்சு கொடுத்து என்னைய படிக்க வச்சு, காலையிலிருந்து அதை மறுபடியும் மனப்பாடம் செய்துவிட்டு அந்த புத்தக பையை வீட்டில் வைத்துவிட்டு நான் போய் நேர்மையாக தேர்வெழுதி நான் பெற்ற மதிப்பெண்ணை இன்னொருவன் அது என்னுடைய மதிப்பெண் என்று சொன்னால் எனக்கு எவ்வளவு அழுகையும் வேதனையும் வரும். அதே தான் இது. நீண்ட நெடுங்காலமாக தமிழகத்தின் சீமான் அண்ணன் அவர்கள் நடக்காத தெருவே கிடையாது. அவர் நிற்காத விவசாயிகள் போராட்டமே கிடையாது. கேலெரிவாய் குழாய் பதிப்பு முதலாளாக சீமான் நின்றார். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு முதலாளாக சீமான் நின்றார். தஞ்சை மண்ணில் அனைத்து விவசாய நிலங்களிலும் ஜேசிபி புல்டோசர் விட்டப்போ முதலாளா போய் நின்னார். எத்தனை போராட்ட களங்கள்ல நின்னோம்.
இத்தனையும் செய்து ஒரு மதிப்பெண் பெற்ற அந்த மதிப்பெண் பட்டியலை கூட வெளியில விடாம நோகடிக்கிறது அந்த தேர்வு எழுதி அந்த மாணவனுக்கு எவ்வளோ வலியை தருமோ அதே வழி தான் இந்த பிள்ளைகளுக்கு.
இல்ல, இப்ப புது சின்னம் அப்படின்னு சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டா அதுக்கு வந்து சேர்த்துக்க கொஞ்சம் கஷ்டமா?
உங்களிடம் நான் எளிமையாக அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன். அன்று வெறும் இந்த ரிலையன்ஸ் ஐநூறுரூவா ஃபோனு கையில் இருந்தது, வெறும் நோக்கியா ஃபோனு, சிடிஎம்ஏ ஃபோனு கையில் இருந்தது. குறுஞ்செய்தி மிஞ்சி போனால் பத்து பேர் ஐம்பது பேருக்கு தான் அனுப்ப முடியும். கூப்பிட்டு அழைச்சி தான் பேசணும். அந்த காலத்திலேயே நாங்கள் இரட்டை மெழுகுவர்த்தியை கொண்டு சேர்த்து இந்த நிலத்தில் வாக்கு வாங்கியவர்கள் தான். இப்பொழுது ஒன்றுமல்ல, அனைத்து சமூக ஊடக சமூக ஊடகங்களும் நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அவர்களே ஊடகமாக மாறி நிற்கிறாங்க. ஒரே நாள் தான் அண்ணன் அண்ணன் வாயிலிருந்து சொல் வந்து விழுகிற அடுத்த நொடி பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்துடும். அவ்வளோ பெரிய வலிமையோடு தான் நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் நிற்கிறோம். மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது எங்களுக்கு எளிதான காரியம். பொதுமக்களே கேட்குறாங்கல்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கலே தம்பி, அந்த சின்னத்தை பரிசுவானுங்களாட்டிருக்கே, அதை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க. அண்ணன்ட்ட சொல்லி என்ன வழக்கு வேணாலும் போடுங்க, வழக்கு செலவு கூட பொது நிதியை நம்ம தட்டலாம். அதை
மக்கள்கிட்ட அந்த பேச்சுவார்த்தை வந்துருச்சா?
மக்கள் தொடர்ச்சியாக சொல்கிறாங்கங்க. காலையில் நாங்கள் ச அந்த சந்தை சந்தையில் வந்து விவசாயிகளை காய்கறி இறக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்குறாங்க, என்ன தம்பி இந்த தடவை சின்ன என்ன சின்னத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலே சின்ன நம்ம கிடச்சிருமா என்ன ஏது? அந்த ஏக்கத்துக்கு காரணம் இது போன்ற இந்த அரசியல் தலைவர்கள் மக்கள் தான். நாங்கள் நானும் நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன், தாமரை என்னுடைய முகப்பில் ஒரு படமாக வச்சுக்கிறேன், பதிவு என்ன நான் ஒன்று வாங்கிக்கிறேன். இதே பாரதிய ஜனதா இந்திய பெரிய நிலத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா எனக்கு தாமரை சின்னத்தை கொடுக்குமா? இல்லை நாளைக்கே ஒரு உதயசூரியனை நான் ஒரு ஒரு மாதிரி வரைஞ்சிக்கிறேன், நானும் உதயசூரியனின் பதிவு எண் கொண்டவன் தான், எனக்கு உதயசூரியன் சின்னத்தை கொடுப்பீர்களா? அதே போல் இரட்டைலையை நான் வரைஞ்சி வச்சுக்கிறேன், வரைஞ்சி வச்சு நானும் ஒரு பதிவு எண் வாங்கி அடுத்த ச சட்டமன்ற தேர்தலப்ப நானும் உள்ளே வரேன், அஞ்சு வருஷம் நான் படுத்து தூங்கிடுறேன். இது அழிச்சாட்டி அரசியல்.
மக்களுக்கு பொதுவா ஒரு கருத்து சொல்லிடுங்க.
மக்கள் வீண் குழப்பங்கள் எதை அடைய வேணாம். நாம் தமிழர் பிள்ளைகள் உங்களோடு தான் நாங்கள் நிற்கிறோம். எந்த சின்னம் கொடுத்தாலும் என் மக்கள் வெல்ல வைப்பாங்க என்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் எங்களுயிர் அண்ணன் தமிழகத்தின் தெருக்களிலும் இந்த எளிய பிள்ளைகளை உயர்த்திவிடும் க களமாக இந்த தேர்தல் களத்தை கட்டி அமைச்சுக்கிட்டு இருக்காரு. உங்கள் கையில தான் இருக்குது. எந்த சின்னத்தை கொடுத்தா என்ன? விளக்கமாறு சின்னம் கொடுத்தா விளக்கமாத்த வச்சு அடித்து விரட்ட போகிறோம். செருப்பு சின்னம் கொடுத்தா செருப்பு எடுத்து அடித்து விரட்ட விரட்ட போகிறோம். இவ்வளவுதானே. சின்னமாக நம் எண்ணத்தை மாற்றிவிட போகுது. அண்ணன் சொன்னது போல தான் எண்ணம் எண்ணம் தான் இங்கே முக்கியம். நல்ல எண்ணம் கொண்ட தலைவனாக ஒரு தலைவன் தமிழக வரலாற்றில் இப்பொழுதுதான் நம்ம கையில் கிடச்சிருக்காரு. அந்த தலைவனையும் இழந்து விடாதீர்கள். இந்த உங்கள் வளர்த்த நீங்கள் வளர்த்த பிள்ளைகள் களத்தில் நிற்கிறோம். கட்டாயம் நாம் வெல்வோம். நாற்பது தொகுதியும் நாம் தமிழர் பிள்ளைகள் வென்றார்கள், பாராளுமன்றத்திற்கு சென்றார்கள், இந்த பாரதேசம் பட்ட துயரத்தை போக்கினார்கள் என்று வரலாறு பதியட்டும். நன்றி, வணக்கம்.